அனைவருக்கும் மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத் தலைவரின் அன்பான வணக்கங்கள் பல பல. அதாவது கடந்த 27.8.2024 அன்று செங்கல்பட்டு நகரில் நடைபெற்ற மாநில செயற்குழு கூட்ட நடவடிக்கைகளை அந்த மினிட்ஸ் ஆஃப் the meeting தபாலில் வந்திருக்கிறதுங்க. அநேகமாக எல்லா மாவட்டங்களுக்கும் இந்த மினிட்ஸ் ஆஃப் the meeting கண்டிப்பாக வந்திருக்கும் என்பதை மதுரை மாவட்ட தலைவர் அறிவார். நமது மாநில நிர்வாகிகள் முக்கியமான கோரிக்கைகளை அரசாங்கத்திற்கு இந்த கூட்ட நடவடிக்கைகளின் வாயிலாக தெரிவிச்சிருக்கிறாங்க. அதில் பக்கம் எண் 4ல் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் 27.8.2024 அன்று செங்கல்பட்டு நகரில் நடைபெற்ற மாநில செயற்குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் அப்படிங்கிறத பட்டியலிட்டிருக்கிறாங்க. அதில் பாயிண்ட் நம்பர் 2ல் சட்டப்பேரவை தேர்தலின் போது ஆளும் கட்சியின் தேர்தல் அறிக்கையில் ஓய்வூதியர்களுக்கும் குடும்ப ஓய்வூதியர்களுக்கும் 70 வயது நிரம்பியதும் 10%, 80 வயது நிரம்பியதும் மேலும் 10% கூடுதல் ஓய்வூதியம் வழங்குவதாக உறுதியளித்த நிலையில் இன்று வரை அமுல்படுத்தாத நிலையை நீடிக்கிறது. அண்டை மாநிலங்களான தெலுங்கானா, சத்தீஸ்கர் போன்ற மாநிலங்கள் 70, 80, 90, 100 வயது நிரம்பியதும் 20, 30, 50, 100 சதம் கூடுதல் ஓய்வூதியம் வழங்கும் நிலையில் தமிழ்நாடு அரசும் இச்சலுகையை உடன் வழங்கி உரிய ஆவணை விரைவாக பிறப்பிக்குமாறு இச்செயற்குழு கேட்டுக்கொள்கிறது அப்படிங்கிறது அது ஒரு முக்கியமான பாயிண்ட் நம்பர் 2ல் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து மூணாவது பாயிண்டில் ஓய்வூதியர் ஓய்வு பெற்ற நாளில், அதாவது பின் தேதியில் 33 1/3 சதம் ஓய்வூதியத்தை ஒப்படைப்பு, அதாவது கம்யூட்டேஷன் செய்து ஒட்டுமொத்த தொகை பெற்ற இனங்களில் தற்போது உள்ள ஆணைகளின்படி பிடித்தம் செய்யும் காலத்தை 15 ஆண்டுகளிலிருந்து 12 ஆண்டுகளாக குறைத்து ஒப்படைப்பு செய்த தொகையை ஓய்வூதியத்துடன் சேர்த்து அது கம்யூட்டேஷன் பண்ண தொகையை ரெஸ்டோரேஷன் வழங்கப்படும் வகையில் உரிய ஆணைகளை விரைவாக வெளியிடுமாறு தமிழக அரசை இம்மாநில செயற்குழு கூட்டம் கேட்டுக்கொள்கிறது. அதாவது ஏற்கனவே 15 இயர்ஸாக இருந்துச்சு கம்யூட்டேஷன் ரெக்கவரி. அதை ரெஸ்டோர் பண்ணுறதுக்கும் 15 இயர்ஸ் தாண்டின பிறகு தான் ரெஸ்டோர் பண்ணுவாங்க.
இதெல்லாம் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்ததில் 12 வருஷத்துக்குள்ளே முடிஞ்சிருச்சே, எதுக்கு 15 வருஷத்துக்கு வரைக்கும் அவங்க ரெஸ்டோர் பண்ணுறதுக்கு இந்த கம்யூட்டேஷன் தொகையை பிடிச்சிக்கிட்டே இருக்கிறாங்க மேற்கொண்டு 3 வருஷம். சில மாநிலங்களில் இது வந்து 12 ஆண்டுகளாக குறைத்தும் உத்தரவிடப்பட்டுள்ளதாக அறிந்த பிற்பாடு தான் மாநில மையம் வந்து இந்த கோரிக்கையை அரசாங்கத்துக்கு தெரிவிக்குது. அதாவது 15 ஆண்டுகளாக கம்யூட்டேஷன் ரெஸ்டோரேஷன் காலத்தை 12 ஆண்டுகளாக குறைக்கணும் அப்படிங்கிறது பாயிண்ட் நம்பர் 3. அடுத்து பாயிண்ட் நம்பர் 4ல் அரசாணை எண் 204 நிதித்துறை நாள் 30/6/2022 ஓய்வூதியர்களுக்கும் குடும்ப ஓய்வூதியர்களுக்கும் புதிய மருத்துவ காப்பீட்டுத் திட்டம் 2022 1/7/2022 முதல் அமுல்படுத்தப்பட்டுள்ள நிலையில் உண்மையில் காசில்லா மருத்துவம் என்பது ஓய்வூதியர்களுக்கு எட்டாக்கனியாகவே உள்ளது என்பதை அரசின் கவனத்திற்கு கொண்டு வந்தும் ஓய்வூதியர்களை கட்டாயப்படுத்தி இத்திட்டத்தில் சேர்க்கக்கூடாது என்பதை வலியுறுத்தியும் ஓய்வூதியர்களுக்கு விருப்பம் இல்லையெனில் இத்திட்டத்திலிருந்து விலகுவதற்கு அனுமதிக்க வேண்டுமெனவும் எக்காரணம் கொண்டும் மருத்துவமனைகள் கூடுதல் கட்டணத்தை வசூலிக்கக்கூடாது எனவும் காப்பீட்டுத் திட்ட செயல்பாட்டில் வெளிப்படைத்தன்மை வேண்டும் எனவும் இவ்வளவும் அந்த இதுக்கு கேட்டிருக்கிறாங்க. அனைத்து வகை சிகிச்சை மற்றும் அறுவை சிகிச்சைகளுக்கும் தனியார் மருத்துவமனைகள் உட்பட அனைத்து மருத்துவமனைகளிலும் இத்திட்டத்தின் கீழ் சிகிச்சை அளிக்க முன்வர வேண்டும் எனவும் இதன் அடிப்படையில் உரிய திருத்திய ஆணைகள் வெளியிட்டு ஓய்வூதியர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியர்கள் நலன் காக்க தமிழ்நாடு அரசு ஆவண செய்ய வேண்டும் எனவும் இச்செயற்குழு கேட்டுக்கொள்கிறது. அதாவது இது வந்து காசு இல்லாத மருத்துவம்னு சொல்கிறாங்களே தவிர என்னமோ போயிட்டுருக்கு. அப்புறம் கடந்த 19/9/2024 மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தில் குவார்டர்லி EC meeting நடந்துச்சுங்க. அதில் எல்லாரும் கொதிச்சு எழுந்துட்டாங்க, என்ன சார் இப்படி அநியாயமாக இருக்குது, அட்லீஸ்ட்டு ஆப்ஷன் கொடுத்தவங்களுக்கு மாத்திரமாவது பிடிக்கக்கூடாதா அப்படி இப்படிலாம் நிறைய கிளப்புனாங்க. அதைத்தான் மாநில மையம் மேலே எழுதியிருக்கு. ஏற்கனவே எழுதியிருக்கிறாங்க, இருந்தாலும் அரசாங்கத்திலிருந்து உத்தரவு வரலைங்கிறதுக்காக மீண்டும் வலியுறுத்தி இருக்கிறார்கள். அடுத்து பாயிண்ட் நம்பர் 5ல் புதிய மருத்துவ காப்பீட்டு திட்டம் 2022 கீழ் பயனாளிகளுக்கு புதிதாக வழங்கப்பட்ட அடையாள அட்டைகளில் பயனாளிகளின் புகைப்படமும் அவரது துணைவியர் அல்லது துணைவர்களின் புகைப்படங்களும் இடம்பெறாமல் பயனாளிகளின் பெயர் மற்றும் ஓய்வூதிய கொடுப்பாணை எண் மட்டுமே குறிப்பிடப்பட்டு ஓய்வூதியர்களுக்கும் குடும்ப ஓய்வூதியர்களுக்கும் கருவூலங்கள் மூலம் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நடைமுறை பயனாளிகள் மற்றும் அவர்களது துணைவர் துணைவியர் சிகிச்சை பெறும் நேர்வுகளில் சிரமங்களையும் பிரச்சனைகளையும் ஏற்படுத்துகிறது. ஒன்லி முதல்ல கொடுத்திருந்த அந்த NHIS கார்டில் வந்து ஃபோட்டோ போட்டிருந்தாங்க. இப்போ ஃபோட்டோ இல்லாமல் வெறும் PPO number இல்லை அந்த நம்பர் மாத்திரம் போட்டு இஷ்யூ பண்ணி வருஷம் ரெண்டாச்சு கோரிக்கை தெரிவிச்சுக்கிட்டே இருக்கிறோம். இருந்தாலும் மாநில செயற்குழுவில் இதை வலியுறுத்தி இருக்கிறாங்க.
இத்திட்டத்தின் கீழ் மருத்துவ சிகிச்சை பெறும் ஓய்வூதியர்கள் பல சிரமங்களை சந்தித்து வரும் சூழ்நிலையில் துணைவியர், துணைவர்கள் பெயர் மற்றும் புகைப்படங்கள் சேர்த்து புதிய அடையாள அட்டை வழங்கும் வகையில் மருத்துவ காப்பீட்டு நிறுவனத்திற்கு காலக்கெடு நிர்ணயம் செய்து நிர்பந்தமளித்து உரிய திருத்தி ஆணைகள் வெளியிடுமாறு தமிழ்நாடு அரசை இச்செயற்குழு கேட்டுக்கொள்கிறது. இதுக்காக என்ன பண்ணாங்கன்னா, ஒரு காலத்தில் நீங்கள் நேராக பென்ஷன் மஸ்டரிங்க்கு வருவீங்கல்ல, அப்போ வந்து இந்த ஃபாரம்லாம் ஃபில்லப் பண்ணி கொடுங்க, அதில் ஃபோட்டோலாம் ஒட்டி கொடுங்க, நாங்கள் வந்து டோட்டலாக கலெக்ட் பண்ணி அந்த யுனைடெட் இந்தியா இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு அவங்க தான் டைஅப்ஸ் வச்சுருக்கிறாங்க, அவங்களுக்கு அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி அதெல்லாம் வாங்கினாங்க. 2 வருஷமாக ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினாங்க. அது ரிசிப்ட் வச்சுருந்து போச்சா, அது அதன் பேரில் எந்த விதமான அதாவது அந்த ஃபோட்டோ போட்டு எந்த விதமான கார்டும் வரல, ஏற்கனவே உள்ள கார்டு தாங்க அப்படின்ற மாதிரி இது வரைக்கும் அதை வலியுறுத்தி சொல்கிறாங்க. அடுத்தாப்பில் அரசாணை எண் பாயிண்ட் நம்பர் 8 என்ன சொல்கிறாங்கன்னா, 6 பாயிண்ட் நம்பர் 6 அரசாணை எண் 165 நிதி ஓய்வூதியத்துறை நாள் 23/5/2023 பிறந்த தேதி ஓய்வு பெற்ற மாதத்தை அடிப்படையாக கொண்டு 2 மாத கால அவகாசம் வழங்கிய ஆண்டு முழுவதும் வாழ்வுச் சான்றிதழ் அதற்கு மஸ்டரிங் சமர்ப்பிக்க வேண்டும் என ஆணைகள் வெளியிடப்பட்டு இதன் தொடர்ச்சியாக சில தெளிவுரைகளையும் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த ஆணைகள் ஓய்வூதியர்கள், குடும்ப ஓய்வூதியர்களுக்கு எந்த வகையிலும் பயன் அளிக்காது என செயற்குழு கருதுகிறது. இதை பற்றி ஏற்கனவே நம்ம சங்கத்திலேருந்து ரெப்ரசன்ட் பண்ணியிருக்கிறாங்க. அது ஏற்கனவே இருந்ததை மாற்றி ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பராக மாற்றினாங்க. மாற்றி அது செயல்பட்டுக்கிட்டு தான் இருந்துச்சு. ஒரு வருஷம் அது செயல்பட்டுச்சு. அதுக்கப்புறம் திடீர்னு ஒரு 1.5 ஆண்டுகளுக்கு முன்பு என்ன பண்ணாங்க, எல்லா ஓய்வூதியர்களும் எந்த மாதத்தில் ரிட்டையர் ஆனாங்களோ அந்த மாதத்துலேயும் அதுக்கு அடுத்த மாதத்துலேயும் நீங்கள் வந்து எந்த கருவூலத்தில் நீங்கள் பென்ஷன் வாங்குறீங்களோ அங்கே போய் பதிவு பண்ணிக்கலாம், மஸ்டரிங் செய்து கொள்ளலாம். அப்படி இல்லையா இசேவை மையத்தின் மூலம் பேமெண்ட் பண்ணி செஞ்சுக்கலாம். அப்படி இல்லையா நீங்கள் வந்து களஞ்சியம் ஆப்பை டவுன்லோட் பண்ணி நீங்களே வீட்டிலேருந்தே பண்ணிக்கலாம் அப்படி இப்படிலாம் சொல்லி ஏகப்பட்ட அறிவுரைகள் வழங்கினாங்க. போஸ்டல் டிபார்ட்மெண்ட்லேருந்து அவங்க சொல்லிட்டிங்கன்னா அவங்க போஸ்ட்மேன் மூலமாக அவங்க வந்து தனியாக ஒரு டிவைஸ் கொண்டு வருவாங்க. அதில் நீங்கள் ரொம்ப வயசானவங்க, நடக்க முடியாதவங்க அப்படிங்கிறவங்க வீட்டில் இருந்துக்கிட்டே பண்ணிக்கலாம் அப்படின்லாம் சொல்லி அறிவுரைகள் வழங்கினாங்க. ஆனால் அது வந்து சரியான முறையில் செயல்படலை அப்படின்ட்டு ஏற்கனவே இருந்த நடைமுறையவே நீங்கள் செய்யணும் அப்படின்னு வலியுறுத்தியிருக்கிறாங்க. மேலும் முந்தைய நடைமுறையான ஜூலை மாதம் முதல் செப்டம்பர் மாதம் வரையான காலத்தில் நேர்காணல் செய்யும் நடைமுறையே பிரச்சனையின்றி திருப்தி அளிக்கும் வகையில் இருப்பதாக பெரும்பாலான ஓய்வூதியர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியர்கள் கருதுகின்றனர். கருவூலங்களில் பணிபுரியும் பணியாளர்களுக்கும் இந்த புதிய நடைமுறை சிரமங்களை ஏற்படுத்துகிறது என்பதால் இந்த அரசு ஆணையை முழுவதுமாக ரத்து செய்து மீண்டும் பழைய நடைமுறைப்படி ஜூலை மாதம் முதல் செப்டம்பர் மாதம் வரை நேர்காணல் செய்யும் நடைமுறையை தொடரும் வகையில் உரிய திருத்தி ஆணைகளை உடன் வெளியிடுமாறு தமிழ்நாடு அரசை செயற்குழு கேட்டுக்கொள்கிறது அப்படின்னு பாயிண்ட் நம்பர் 6 சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தாப்பில் நிறையா சொல்லியிருக்கிறாங்க. அதில் குறிப்பிட்ட சிலதை மாத்திரம் மதுரை மாவட்ட தலைவர் அனைவருக்கும் புரியணுமே அப்படிங்கிறதுக்காக பாயிண்ட் நம்பர் 11இல் 1 2 3 4ன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது பாயிண்ட்டாக சப் பாயிண்ட், அரசு பணியாளர்கள் இறக்கும் நேர்வில் ஈமச்சடங்குகளுக்காக தற்போது வழங்கப்படும் 25,000 உதவித்தொகையை ஓய்வூதியர்கள் இறக்கும் நேர்வில் அவர்களது குடும்பத்தாருக்கும் வழங்குதல். டெத் ஆகி போச்சுன்னு சொன்னால் ஓய்வூதியர் இறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கும் எப்படி கவர்மெண்ட் சர்வீஸுக்கு 25,000 கொடுக்குறீங்களோ அதே மாதிரி கொடுங்க அப்படிங்கிறது பாயிண்ட் நம்பர் 11இல் 2. அடுத்து பாயிண்ட் நம்பர் 11இல் 3, ஓய்வூதியர்கள் அரசு பேருந்தில் பயணம் செய்வதற்கு சென்னையில் மட்டும் இலவச டோக்கன் வழங்கும் சலுகை திட்டத்தை மறுபரிசீலனை செய்து, அதாவது சென்னையில் வசிக்கும் ஓய்வூதியர்கள் மாத்திரம் இலவச டோக்கன் கொடுத்துருக்காங்களாம். அவங்க அரசாங்க பஸ்ஸில் பயணம் பண்ணாங்கன்னா அந்த டோக்கனை காமிச்சு ஃப்ரீயாக அவங்க ஜேர்னி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அதை வந்து அந்த திட்டத்தை மறுபரிசீலனை செய்து தமிழகம் முழுவதும் அரசு பேருந்துகளில் பயணம் செய்யும் ஓய்வூதியர்களுக்கு 50 விழுக்காடு கட்டண சலுகை வழங்குதல் அப்படிங்கிறதாக கேட்டிருக்கிறாங்க. சென்னையில் இலவச டோக்கன், நீங்கள் மற்ற மொஃபஸில் இருக்க எல்லாருக்குமே நீங்கள் வந்து இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள், அட்லீஸ்ட் 50% கட்டண சலுகை வழங்கியாவது இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள் அப்படிங்கிறதாக கேட்டிருக்கிறாங்க. இது ஒரு பாயிண்ட் நம்பர், அதாவது பாயிண்ட் நம்பர் 11இல் 3 இது. அடுத்தாப்புல 17வது பாயிண்ட்டு. 17வது பாயிண்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அரசு ஆணை எண் 38 நிதி ஓய்வூதியம் துறை நாள் 11/2/2023 ஓய்வூதியர்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டங்கள் ஆண்டுக்கு ஒரு முறை நடத்தப்படும் என்று வெளியிடப்பட்ட ஆணையை மறுபரிசீலனை செய்து 6 மாதங்களுக்கு ஒரு முறையாவது குறைதீர்க்கும் கூட்டங்கள் நடத்தும் வகையில் திருத்தி ஆணைகள் வழங்குமாறு தமிழக அரசு இச்செயற்குழு கேட்டுக்கொள்கிறது. முந்தி எப்படி இருந்துச்சுன்னா 4 மாதத்துக்கு ஒரு தடவை இல்லை 5 மாதத்துக்கு ஒரு தடவை கமிஷனர் ஆஃப், அதாவது டைரக்டர் ஆஃப் பென்ஷன் அங்கேருந்து ஒரு ஆஃபீஸர் வருவார். மாவட்ட ஆட்சியர், மாவட்ட வருவாய் அலுவலர், ட்ரெஷரி ஆஃபீஸர் எல்லோரும் வந்து இன்னும் அட்வான்ஸாக எல்லா ஓய்வூதியர்களுக்கெல்லாம் பேப்பர் மூலமாக விளம்பரம் கொடுத்து அதன் மூலம் வரப்பெறும் கோரிக்கை மனுக்களை 15 நாளைக்குள்ளே நீங்கள் வந்து சம்மந்தப்பட்ட கருவூலங்களுக்கு அது கலெக்டருக்கு அதை பெட்டிஷன் கொடுக்கணும். அதை வந்து சம்மந்தப்பட்ட சப் ட்ரெஷரியோ டிஸ்ட்ரிக்ட் ட்ரெஷரியோ அனுப்புவாங்க. அவங்கள்ட்ட இருந்து பதில் வாங்கி குறிப்பிடப்பட்ட அந்த குறைதீர்க்கும் நாள் முகாமில் அதுக்கு உண்டான பதிலை அந்த கோரிக்கை தெரிவித்தவருக்கு தெரிவிப்பாங்க. இது ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி நடைமுறையில் இருந்துச்சு. அதுவும் அது சரியான இன்டர்வலில் நடக்கலை. பேருக்கு தான் 4 மாதத்துக்கு ஒரு தடவைன்னு சொல்லுவாங்களே தவிர அப்போவே 6 மாதம் 7 மாதத்துக்கு ஒரு தடவை தான் நடத்துவாங்க கலெக்டர் நடத்துறது. ஏன்னா அதுக்கு வந்து டைரக்டர் பென்ஷன் ஒரு டேட் கொடுப்பார். இவங்களோட முடிவில் இல்லை, மாவட்ட ஆட்சியரோட முடிவில் இல்லை. அதனால் அங்கேருந்து தேதி வந்த பிறகு தான் இவங்க தேதி நிர்ணயம் பண்ணி அதை வந்து பேப்பரில் அறிவிப்பாங்க. சங்கங்களுக்கு தெரிவிக்கிறதே கிடையாது என்னை தேதிக்கு இந்த மாதிரி செய்ய போகிறாங்க அப்படின்னு. சங்கங்களுக்கு முன்னக்கூடி தெரிவித்தா தானே அங்கே இருந்து நம்ம யாராவது பாதிக்கப்பட்ட ஓய்வூதியர்கள் இல்லை அவங்களுக்கு வாங்குறதில்ல, பென்ஷன் வாங்குறதுல சிரமம் இருந்துச்சு, இல்லை இந்த மாதிரி கம்யூட்டேஷன் பென்ஷனில் லேட் ஆகுது, ரெஸ்டோர் பண்ணுறதில்ல, அப்படி இப்படின்னு ஏதாவது ஒரு கோரிக்கை இருந்துக்கும். அதை பற்றி நான் தெரிவிக்கலாம். அது சொல்கிறதே கிடையாது. கலெக்டரேட்லேருந்து கம்யூனிகேஷனே பண்ணுறது கிடையாது. எந்த சங்கத்துக்குமே இப்போ கம்யூனிகேட் பண்ணுறது கிடையாது. அவங்க என்ன பண்ணுவாங்க, பேப்பரில் ஒரு 4-5 நாளைக்கு முந்தி பேப்பரில் அறிவிப்பு மாத்திரம் கொடுப்பாங்க. சில நேரங்களில் கொஞ்சம் அட்வான்ஸாக கொடுப்பாங்க. யாரையும் குற்றமாக சொல்வதாக யாரும் கருதி விடக்கூடாது. 15 நாட்கள் இடைவெளியில் எல்லா சங்கத்துக்கும் சொன்னீங்கன்னா அதை வந்து நாங்கள் in turn it will be communicated to all the pensioners. ஏப்பா யாராவது குறைபாடு இருக்கா சொல்லுங்கள் சாமி, அதை நேரடியாக மாவட்ட ஆட்சிக்கு தெரிவிச்சிங்கன்னா சம்மந்தப்பட்ட துறைக்கு அவங்க தெரிவித்து பதில் வாங்கி நமக்கு குறிப்பிடப்பட்ட குறைதீர்க்கும் நாள் முகாமில் பென்ஷன் கிரீவன்சியில் நமக்கு சொல்லுவாங்க அப்படின்லாம் சொல்கிறோம். அதை கோரிக்கையாகவும் நம்ம மனு ரூபத்துலேயும் கொடுத்துருக்குறோம் அசோசியேஷன் மூலமாக. ஆனால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் எந்த விதமான இன்டிமேஷனும் அசோசியேஷன்களுக்கு வருவதில்லை என்பது ஒரு குறைபாடு தான். அதை இவங்க என்ன கேட்டிருக்கிறாங்கன்னா, மறுபரிசீலனை செய்து 6 மாதங்களுக்கு ஒரு முறையாவது குறைதீர்க்கும் கூட்டங்கள் நடத்தும் வகையில் திருத்தி ஆணைகள் வழங்குமாறு தமிழக அரசை செயற்குழு கேட்டுக்கொள்கிறது. இப்போ என்னென்னா, மதுரை மாவட்டத்தை பொறுத்த மட்டும் கடந்த வருஷம் 2023 ஜூன் மாதம் ஒரு தடவை நடத்தினாங்க. அதுவும் ஒரே ஒரு நாள் நடத்தினாங்க. அந்த ஜீவோவிலையும் என்ன போட்டாங்கன்னு சொன்னால், அண்டை மாவட்டங்களில் ஒரு மாவட்டத்தில் காலையிலையும் ஒரு மாவட்டத்தில் அதற்கு பக்கத்தில் உள்ள மாவட்டத்தில் மாலையிலும் நடத்துங்க அப்படின்னு அறிவுரைகளாக வெளியிட்டாங்க. ஸோ மதுரை மாவட்டத்தை பொறுத்த மட்டும் 2023 ஜூனுக்கு அப்புறம் இந்த பென்ஷனர்ஸ் கிரீவன்ஸே மாவட்ட ஆட்சி நடத்துறது இல்லாமல் போச்சு. அதனால் இவங்க என்ன கேட்குறாங்க, அது இல்லாமல் போச்சுங்கிறது நடத்துகிறதையாவது ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை நடத்தணும்ல, இப்போ ஒரு வருஷத்துக்கு மேலே ஆச்சே, அதுவும் போச்சு. என்னடா போன 2023 ஜூனில் நடத்துனாங்கன்னு சொன்னால் இப்போ என்ன ஓடிட்டுருக்கு, மாதம் செப்டம்பர் 2024 வந்துருச்சு, 1.25 வருஷம் ஓடி போயிடுச்சு. ஆனால் எந்த விதமான இன்டிமேஷனும் இந்த மாதிரி நடத்துகிறதாகவோ இல்லை அரசாங்கத்திலிருந்தோ இல்லை மாவட்ட ஆட்சியர்கிட்டருந்தோ வரவில்லை. அதை தான் இவங்க என்ன கேட்குறாங்க, அதெல்லாம் மாற்றி ஒரு வருஷத்துக்குன்னு இருக்குது நடக்கலை, ரெண்டாவது அட்லீஸ்ட் 6 மாதத்துக்கு ஒரு தடவையாவது நடத்துங்க. என்னடா குறைதீர்க்கும் குறைகள் வந்து நிறைய இருக்குது. அதை வந்து தெரிவிக்கிறதுக்கு மாவட்ட ஆட்சியர் மட்டத்தில் தெரிவித்தாங்கன்னா அதுக்கு ஒரு பலன் இருக்குது. அதுக்காகத்தான் இதை வலியுறுத்தி சொல்லியிருக்கிறாங்க. அதனால் மாநில மைய வேண்டுகோளை ஏற்று, அரசாணை எண் 38 நிதி ஓய்வூதியம் துறை 11/2/2023 ஓய்வூதியர்கள் குறைதீர்க்கும் கூட்டங்கள் ஆண்டுக்கு ஒரு முறை நடத்தப்படும் என வெளியிட்ட ஆணையை மறுபரிசீலனை செய்து 6 மாதங்களுக்கு ஒரு முறையாவது குறைதீர்க்கும் கூட்டங்கள் நடத்தும் வகையில் திருத்தி ஆணைகள் வழங்குமாறு தமிழக அரசை இச்செயற்குழு கேட்டுக்கொள்கிறது அப்படிங்கிறது முக்கியமான பாயிண்ட்ஸ். இப்போ வாசிச்சது பூராமே முக்கியமான பாயிண்ட்ஸ். அதுக்காக இதெல்லாம் இது தவிர மிச்சமெல்லாம் முக்கிய பாயிண்ட்ஸான பாயிண்ட்ஸ் இல்லையா அப்படின்னு யாரும் கேட்காதீங்க. ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸை மாத்திரம். ஏன்னா இது வந்து கிட்டத்தட்ட 9 பக்கம் மாநில மையத்திலிருந்து வெளியிட்டிருக்கிறாங்க. மாநில பொதுச் செயலாளர் அவர்கள் இந்த செயற்குழு கூட்ட நடவடிக்கைகள் அப்படிங்கிற மாதிரி இது அடுத்த மாதம் உங்களுக்கு வந்து மூத்தோர் குரலில் வெளியாகும். இதே செயற்குழு கூட்ட நடவடிக்கைகள் வெளியாகும். இருந்தாலும் இது வந்து எல்லா மதுரை மாவட்டத்தில் உள்ள அனைவருக்கும் தெரிய வேண்டுமே. மூத்தோர் குரல் வாங்குறவங்களும் சரி வாங்காதவங்களும் சரி இந்த மாதிரிலாம் கூட்ட நடவடிக்கைகள் வந்தவுடனே செயற்குழு கூட்ட நடவடிக்கை என்ன என்பதை மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க தலைவர் எல்லா சங்கத்துக்கும் தெரிவிச்சிருவார். அதேபோல் கடந்த 19/9/2024 அன்று மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தினுள் அமைந்துள்ள ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தில் குவார்டர்லி இசி மீட்டிங் நடந்துச்சு. மாவட்ட மையத்தோட குவார்டர்லி இசி மீட்டிங், அதுலேயும் எல்லாம் ப்ரீஃப் பண்ணிட்டார். இருந்தாலும் இப்போ இங்கே அங்கேருந்து வந்து அதுக்கப்புறம் இது வந்து 19ஆந்தேதி நடந்துச்சு அந்த மீட்டிங், குவார்டர்லி இசி மீட்டிங் மதுரையில் 20ஆந்தேதி வந்துச்சு. அதனால் இதில் சொல்லப்பட்ட முக்கியமான பாயிண்ட்ஸ் வந்து மாவட்டம் முழுவதற்கும் தெரியணுமே, அதாவது மதுரை மாவட்டத்தில் உள்ள ஆதார கிளைகளுக்கெல்லாம் தெரியணும், சங்கத்தின் அங்கத்தினர்களுக்கெல்லாம் தெரியணுமேங்கிற முறையில் இதை காணொலி காட்சியாக மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தார் தலைவர் வெளியிட்டு இருக்கிறார். இதனை எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை. ஏன்னாடா அடுத்தாப்பில் 27/9 வந்து தருமபுரியில் மாநில பேரவை கூட்டத்தை மாநில மையம் ஏற்பாடு செய்திருக்கிறது. அதற்கு செல்ல வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இந்த முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம் அங்கேருந்து வந்திருக்கே, இது எல்லாம் அனைவருக்கும் தெரிய வேண்டும் என்ற காரணத்தினால காணொலி காட்சியாக வெளியிட்டு வருவோம் அப்படிங்கிற தோரணையில் தான் இப்போ மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத் தலைவர் இதனை வெளியிடுகிறார். இதனை பின்பற்றி எல்லோரும் ஃபாலோ பண்ணிக்கிறீங்க. அந்த மாதிரி எதுவுமே வந்து மாநில மையம் செய்யலைங்கிறதாக அன்னைக்கு கூட 19/9/2024 அன்று இந்த மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் பேரில் யாருக்காவது பாதிக்கப்பட்ட நபர்கள் ரிஜெக்ட் ஆகிருக்கிற கேஸை நீங்கள் அப்பீல் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு டைம் லைன் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு Commissioner of Treasuries and Accounts ஒரு லெட்டர் வெளியிட்டிருக்கிறாரு. 19/7 நம்ம வெளியிட்டிருக்காரு. அது வந்து 8ஆம் மாதம் மூத்தோர் குரலில் வெளியாகியிருக்கு. பக்கம் 19 முதல் 22 வெளியாகிருக்கு பாருங்கள். அதை நம்ம சங்க கட்டடத்திலோட ஒட்டியிருக்கிறோம். இதை பற்றிய செய்திகள் எல்லாம் மாவட்ட கருவூலங்கள்லேருந்து யாருக்குமே சங்கத்துக்கெல்லாம் அவங்க தெரிவிக்கிறதே கிடையாது. நம்ம சங்கத்திலேயாவது ஒட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டிட்டு அதை மாவட்ட தலைவர் தன்னுடைய உரையில் 4 ஆதார கிளை தலைவர்கள் மற்றும் சங்கத்தினர்கள்லாம் கிட்டத்தட்ட 25 பேர் 19/9 மதுரை ஓய்வு பெற்றோர் சங்கத்தில் கூடியிருந்தாங்க. அவங்களுக்கு தெரிவிக்கணும்னு சொன்ன உடனே அவ்வளோ பேரும் பொங்கி எழுந்துட்டாங்க. எங்கே சார் கிடைக்கிது, நீங்கள் சொல்கிறீங்க அப்பீல் போடணும் வைக்கணும்லாம் அவங்க லெட்டரில் கொடுக்குறாங்க, ஆனால் அங்கே நடைமுறைங்கிறது வேறு, நடைமுறை சாத்தியங்கிறது வேறையாக இருக்குது சார், எதுவுமே கொடுக்குறாங்க அப்படிங்கிறதான் உண்மை அப்படின்னு அனைவரும் ஒருமித்த கருத்தாக அதனை தெரிவித்தார்கள். அதுக்கு என்ன பண்ணுறது, நாம் வந்து அரசாங்கம் என்ன செய்தோ அதை வந்து அதுதான் அதுதான் அப்படின்னு தான் போக வேண்டிய கட்டாயம் இருக்குது. எதையும் வலியுறுத்தி நாம் கேட்டு வென்றடைய முடிகிறதா என்றால் இல்லை என்பதுதான் உண்மையாக, நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது என்பதை சொல்லி இந்த காணொலியை கேட்டு 27/9/2024 அன்று தருமபுரியில் நடைபெறவுள்ள மாநில பேரவைக் கூட்டத்திற்கு வருகை தரும் மதுரை மாவட்டத்தைச் சார்ந்த அனைத்து ஓய்வூதியர்களும் இந்த இப்போ சொன்ன எல்லா பாயிண்ட்ஸையும் மனதில் கொள்ள வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு அமைவது மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தின் தலைவர் Ramanujam. அனைவருக்கும் வணக்கங்கள் பல பல பல. நன்றி.